குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஹோரை ரகசியங்களை நம்ம தொடர் பதிவுகளாக பார்க்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம கும்பராசி லக்ன நேயர்களுக்கான ஹோரை ரகசியங்களை பார்க்க போகிறோம். ஹோரைகள் அப்படின்னா முதல்ல என்ன, இதை பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த பதிவானது கும்பத்தை ராசியாக கொண்டவர்களுக்கும் லக்னமாக கொண்டவர்களுக்கும் பொருந்தும். சிலருக்கு அவங்க ஜாதகத்தில் லக்னம் வலுவாக இருக்கும், சிலருக்கு ராசியும் ராசிநாதனும் வலுவாக இருப்பாங்க. லக்னம் வலுவாக இருக்கவங்களுக்கு லக்னத்தை வச்சு, இப்போ கும்ப லக்னம் அப்படின்னா உங்களுக்கு லக்னாதிபதி லக்னம் நல்லா வலுவாக இருந்ததுன்னா, இப்போ நான் சொல்கிற இந்த ஹோரைகள் வச்சு உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த டைம் வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு லக்னம் வீக்காக இருக்குது, லக்னம் வளம் பலமாக இல்லை, ஆனால் ராசி நல்லா இருக்குது, நீங்கள் வந்து வேறு ஏதோ லக்னம் ரிஷப லக்னம் ஆனால் கும்ப ராசி அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா லக்னம்ன்றது உயிர் மாதிரி, ராசின்றது உடல் மாதிரி. ஸோ ரெண்டையுமே நம்ம ஈக்குவலாக முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது விஷயம். சரி, இப்போ நம்ம அதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய டைம்லாம் நோட் பண்ணி வச்சு ஒரு ஒரு மாதம் வேலை பாருங்கள். நல்ல நல்ல காரியங்களை எல்லாம் அந்த டைமில் செஞ்சு பாருங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்ல திருப்தியாக இருக்குது, வேலை செய்யுது அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை எனக்கு இது செட் ஆகலைன்னா மட்டும்தான் அடுத்து எது லக்னம் எது ராசி அதுக்கு பார்ப்போம் அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் போகணும். சரியா? சரி, இப்போ ஹோரைனா என்ன? ஹோரைன்றது ஒரு கால அளவு, ஒரு மணி நேரத்தை தான் ஒரு ஹோரைன்னு சொல்கிறோம், அறுபது நிமிடம். சரிங்களா? சரி, இப்போ ஒரு கிரகம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் மூணு விதங்களில் நம்மளுடைய வாழ்க்கை அமைப்புகளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். முதல்ல வந்துட்டு கிழமை. இப்போ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏழு நாள் இருக்கு இல்லைங்களா? இந்த ஏழு நாளும் பார்த்தீங்கன்னா ஏழு கிரகங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டு இருக்கு. இந்த ஏழு கிரகங்கள், அதாவது சூரியன் முதல் சனி வரை இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஏழு நாட்களுக்கும் அதிபதிகள். இப்போ உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நாள், அன்னைக்கு சூரியன் தான் பலமாக இருப்பார். திங்கட்கிழமை சந்திரனோட நாள், அன்னைக்கு சந்திரன் தான் பலமாக இருப்பார். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களுடைய ஆளுமை இருக்கும். அந்த கிரகங்களுடைய ஆளுமையானது இந்த இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குல்ல, ஒரு நாள் வந்து ஒரு கிரகத்தினோட ஆதிக்கத்தில் இருக்கு, ரைட்டு. ஆனால் அந்த ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் மாறி மாறி வருது இல்லைங்களா? ஒரு மணி நேரம் ஒரு ஹோரைன்னு வச்சுட்டா இருபத்தி நாலு ஹோரைகள் இருக்கு. ஸோ இது இருபத்தி நாலு ஹோரைகளையும் ஏழு கிரகங்கள் மாறி மாறி ஆட்சி செய்யும். என்னடா இருபத்தி நாலு ஏழுன்னெலாம் கன்ஃபியூஸ் பண்ணுறான்னு நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டாம்.
ஒரு ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு என்ன சனிக்கிழமையா? சனிக்கிழமைனா சனிக்கிழமை அன்னைக்கு இப்போ என்ன மணி, ஒரு அஞ்சு மணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணி. இந்த அஞ்சு மணிக்கு நான் ஒரு நல்ல செயல் செய்கிறேன், அந்த செயல் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, இவ்வளோதான். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவ்வளோ விளக்கமும். சனிக்கிழமை யாரோட நாள்? சனியோட ஆதிக்கத்தில் உள்ள நாள். சனி என்ன? இயற்கையிலே ஒரு பாவக்கிரகம். எல்லா ராசிக்கும் சனி பாவக்கிரகம். ஆனால் கும்பத்துக்கும் மகரத்துக்கும் சனி தான் ராசிநாதன், லக்னாதிபதி. அப்போ அவங்க மட்டும் அந்த சனிக்கிழமையில ஒரு சின்ன எக்ஸப்ஷன், சில காரியங்களை அவங்க செய்யலாம். மற்ற ராசிகளுக்கு அது அவ்வளோ சிறப்பு கிடையாது. ரைட், ஓகே, சரி. இப்போ சாயந்தரம் அஞ்சு மணி, இப்போ நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும்னு வச்சுங்களேன். இப்போ சனிக்கிழமையில சாயந்தரம் நாலு டு அஞ்சு சூரிய ஓரை வரும். சூரியனுக்கும் சனிக்கும் என்ன நட்பு? சூரியன் வந்து சனியினுடைய தந்தை. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஜென்ம விரோதம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இல்லை. சூரியன் வீட்டில் சனி இருந்தாலும் பகை தான், சனி வீட்டில் சூரியன் இருந்தாலும் பகை தான். அப்படி இருக்கும்போது சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நாளான இன்னைக்கு சூரியனுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஹோரையில நம்ம ஒரு காரியம் செஞ்சால் என்ன ஆகும்? ராசிநாதனும் ஹோராநாதனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாமல் அந்த காரியம் சிறப்பாக நிறைவேறாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வரனாவே இருக்கான். அப்போ இந்த ஹோரை மட்டும் உங்களுக்கு சரியில்லை. அப்போ இந்த ஹோரை விட்டு நாலு டு அஞ்சு சு சூரியன், ஆனால் அஞ்சு டு ஆறு சுக்கிர ஹோரை. சுக்கிரன் சனிக்கு ஜ நல்ல நட்பு கிரகம், அருமையான யோகாதிபதி. அப்போ சனிக்கிழமையில நீங்கள் ஒரு காரியம் செய்யணும், நாலு டு அஞ்சு செய்யக்கூடாது, அஞ்சு டு ஆறு செய்யலாம், முடிஞ்சு போச்சு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளோ விளக்கமும். சரிங்களா? ரொம்ப குழப்பிக்காதீங்க. சரி, இப்போ இருபத்தி நாலு ஹோரைகள் இருக்கு இல்லையா? ஒரு நாளைக்கு காலையில் ஆறு மணி தொடங்கி அடுத்த நாள் விடிய காலம் அஞ்சு டு ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் ஹோரைகள் ரன் ஆகுது. சரி, இதில் ஒரு ஒரு வரிசையில் தான் ஹோரைகள் நடக்கும். இப்போ திங்கக்கிழமை திங் சந்திரனோட ஹோரை தான் மொதல் ஹோரை காலையில் ஆறு மணிக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாயோட ஹோரை, புதன்கிழமை புதனோட ஹோரை. இப்படி ஒவ்வொரு கிரகத்தோடைய ஹோரையும் அந்த நாளைக்கு யார் அதிபதியோ அந்த அவங்களுடைய ஹோரை தான் ஃபஸ்ட்டு ஆறு மணிக்கு தொடங்கும். சரி, அந்த அடிப்படையில் இப்போது நம்ம கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்கன்னா நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் யார் முதல்ல பார்த்துக்கணும். சுக்கிரன், புதன், சனி, ஓரளவுக்கு குரு. சனி கூட மகரத்துக்கு அவ்வளோ சிறப்பு கிடையாது, ஆனால் கும்பத்துக்கு சிறப்பு. ஏன்? ஏன்னா கும்பத்தில் அவர் மூலத்திரிகோணம் அடைகிறார். அப்போ சுக்கிரன், சனி, புதன், குரு வந்து ஆவரேஜ். ஏன்னா குரு வந்து பூரண சுபக்கிரகம், யாரையுமே பகையாக பார்க்க மாட்டார். அப்போ எந்த கிரகத்தினுடைய காலம் சுக்கிரனை தவிர மற்ற எல்லா கிரகமும் குருவோட ஓரையில நன்மை செய்யும். குருவோட ஓரையில எந்த நல்ல காரியத்தையும் செய்யலாம். அதனால குரு. சரி, இப்போ இந்த மூணு சுக்கிரன், புதன், சனி, இந்த மூணு எடுத்துக்கிட்டோமா என்ன பண்ணும்? ஹோரை டேபிள் பாருங்க, கேலண்டர்ல பின்பக்கம் ஒரு டேபிள் மாதிரி போட்டு அட்டவணை மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்னென்ன ஹோரைன்றது அவங்க விலாவாரியாக கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து வச்சு ஒரு கிரீன் கலர் பேனால மார்க் பண்ணுங்க. புதன் ஹோரை வருது, சுக்கிர ஹோரை வருதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மார்க் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு ஆகாத நாட்கள், சனிக்கு விரோதமான கிரகங்கள் யாரு? மெயினாக சூரியன் ஆகாது, அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் விட்டுருங்க. செவ்வாய் ஆகாது, அப்போ செவ்வாய்க்கிழமையும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சந்திரன் கூட ஆகாது, ஸோ திங்கக்கிழமை கூட ஒமிட் பண்ணிடுங்க.
அதே மாதிரி குரு வந்து ஓரளவுக்கு, அதனால குருவை நீங்கள் இது பண்ண வேண்டாம். ஸோ குருவோடைய நாள் ஓகே. பாக்கி இருக்க நாலு நாள் என்ன? வியாழன், புதன், வெள்ளி, சனி, இந்த நாலு நாள் இருக்கு இல்லையா? இந்த நாலு நாளை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த நாலு நாளை எடுத்து எழுதிக்கங்க ஒரு சின்ன பேப்பரில். அந்த நாலு நாளில் சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை, சனி ஹோரை, இதெல்லாம் அப்படியே எடுத்து என்ன டைமில் வருதுன்னு எழுதிக்கங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம் அப்படி எழுதிட்டீங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு ஹோரை டேபிள். இந்த ஹோரை டேபிளை பேக்கெட்டில் லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி வச்சுக்கோங்க. எப்போ எந்த நல்ல காரியங்களை செய்தாலும், இப்போ எங்களை மாதிரி ஜோதிடர்களுக்கு எங்களுக்கு இப்போ இந்த டைமில் நல்லது செய்யலாமா, இந்த டைமில் ஒரு ஒரு ஜாபுக்கு இன்டர்வியூக்கு அப்ளை அப்ளை பண்ணலாமா, முக்கியமான இன்டர்வியூனா யோகா இந்த இந்த டைமில் என்ன நாள், என்ன ஓரை, என்ன நட்சத்திரம் தான் எப்படி இப்படின்றதுக்குள்ளே கணிச்சு சொல்லிவிடுவோம். ஏன்னா எங்களுக்கு அது தொழில். ஆனால் சாதாரண மக்களுக்கு அது வராது. அப்போ அதனால் அந்த டே அந்த ஒரு இதை வந்து நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அப்பப்போ நல்ல காரியங்கள் செய்யும்போது எடுத்து பாருங்கள். எடுத்து சரி, திடீர்னு எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் ரொம்ப நாள் ஆஃபீஸில் பெண்டிங்கு வரல, இன்னைக்கு போட்டு விட்டாங்க சார், டக்குன்னு அந்த ஹோரை எடுத்து பாருங்கள், இப்போ என்ன ஹோரை ஓடிட்டுருக்குன்னு, இன்னைக்கு என்ன நாளுன்னு பாருங்கள். நான் சொன்ன இந்த உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்களுடைய ஹோரை அந்த நாளாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ஆய்வு பதிவாக கொடுக்குறோம். ஸோ இது நீங்கள் பயன்படுத்தி ஒரு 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 மாதம் எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சு பாருங்கள். நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அந்த டைமை நோட் பண்ணி வைங்க. எதிர்பாராத துக்க செய்திகளோ அல்லது ஒரு நஷ்டமோ அல்லது ஒரு கீழே விழுந்துட்டீங்க, அப்போதைக்கு அடிபட்டுருச்சு, வீட்டுக்கு போய் எப்படி விழுந்தோம் ஏன்னு யோசிக்கும் போது அந்த டைம் என்ன டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. ஸோ இப்படி நோட் பண்ணி வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு நல்லா தெரியும் அந்த மாதத்தோட முடிவில் நல்ல காரியங்கள் எவ்வளோ நடந்திருக்கு, கெட்ட காரியங்கள் எவ்வளோ நடந்திருக்கு, எந்த ஹோரையில் நடந்திருக்குன்னு நல்லா தெரியும். இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சாலாம் நாங்கள் சொல்கிற இந்த அட்டவணையானது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருது, கரெக்டாக தப்பான்னு, புரியுதுங்களா? சரி, இது ஒரு ஆய்வு பதிவு. இது நேயர்களாகி உங்களுக்கு பயன் தரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த ஆய்வு பதிவு உங்களுக்கு கொடுத்தோம். இது ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து நம்புங்க, சும்மா கண்ணை மூடிட்டு நம்புங்கன்னு சொல்ல, முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா சூப்பர். எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, பத்துக்கு எட்டு தடவை எங்களுக்கு கரெக்டாக இருந்தது, அதனால தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? பத்துக்கு பத்தும் கரெக்ட் ஆகாது, ஏன்னா அது விதி. சில சில விஷயங்கள் நம்ம என்ன தான் ஹோரை பார்த்து செஞ்சாலும் தப்பாக போகும். அது ஜோதிடர்களாகி எங்களுக்கே வந்துட்டு அது இது பண்ண முடியாது, அது எங்கள் கண்ட்ரோல்லே கிடையாது. அதனால அப்போ ஏன்னா எல்லாமே நம்ம கணிச்சு பத்துக்கு பத்தும் கரெக்டாக நடந்துருச்சுன்னா அப்போ நம்ம கடவுள் ஆகிடுவோம்ல, அது முடியாது. அதனால பத்துக்கு எட்டு, ஏழு எட்டு ஃபைன், அது அந்த அளவுக்கு நம்மளால் துல்லியமாக பண்ண முடியும். ஸோ முயற்சி பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ லிங்க்கை.
சரியா? கமெண்ட்ஸில் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை எழுதுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை கேளுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும். ஏன்னா ஹோரைகளை பற்றி சொல்ல மணிக்கணக்காக சொல்லணும். படிப்புக்கு எந்த ஹோரை, கல்யாணத்துக்கு எந்த ஹோரை, சாந்தி முகூர்த்தத்துக்கு, இந்த மாதிரி ஹோரைகள் சொல்லிக்கிட்டே போகணும். அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் என்னுடைய கால நேரம் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் சொன்னேன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஆனால் நான் என்னுடைய லிமிட்டேஷன் கருதி நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து க சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ல கேட்காதீங்க, எனக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அது வந்து பெய்டு கன்சல்டேஷன் நம்பர் இருக்குது வீடியோவில், அதை நீங்கள் எடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு கரெக்டாக இருந்திருந்ததுன்னா, அதாவது லைக் நீங்கள் ஹோரை எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன், எனக்கு ஒத்து வருது, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை அந்த விஷயத்தை தயவு செஞ்சு நோட் பண்ணுங்கள். ஏன்னா இதை பார்க்குற மக்களுக்கு அதுதான் நம்பிக்கை கொடுக்கும். சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.